திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, மாணிக்க வாசக திருத்தாள் போற்றி போற்றி. இன்று மார்கழி மாதம் இரண்டாம் நாள் மாணிக்க வாசக திருவாய் மலர்ந்தருளிய திருவாசகத்தில் திருவெம்பாவையில் இரண்டாம் பாடல். திருச்சிற்றம்பலம். பாசம் பரஞ்சோதிக்கு என்பாய்ரா பகல் நாம் பேசும்போது போதும் இப்போதாரமளிக்கே நேசமும் வைதனையோ நேரிலகாய் நேரிலகி சீச்சிவாயும் சிழவோ விளையாடி ஏசும் இடம் ஏதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர் பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோக தில்லை சிற்றம் வளத்துள் ஈசனார் கண்பார் யாமாரேலோரெம்பாவாய். ஈசனார் கண்பார் யாமாரேலோரெம்பாவாய். திருச்சிற்றம்பலம். இனி பாடலுக்கான பொருளை காண்போம். எப்பொழுதும் நாம் பேசும் பொழுது இரவும் பகலும் எம்பெருமானை பற்றியே பேசிக் கொண்டிருப்பாயே, என்னுடைய அன்பு எம்பெருமானுக்கே என்று சொல்லிக் கொண்டிருப்பாயே, இப்பொழுது உன் அன்பு இந்த மலர் படுக்கையில் இருக்கிறதா என்று அழைக்க வந்த பெண்கள் கூறினர். இதற்கு அந்த பெண், இப்படியெல்லாம் பேசி நேரத்தை வீணாக்கி கொண்டிருக்கிறீர்கள், வாங்கள் எல்லோரும் சென்று விண்ணோர்களாலும் பார்க்க முடியாத திருவடிகளை தந்தருள வந்திருக்கும் எம்பெருமானை நாம் சென்று வழிபடுவோம் என்று மாணிக்க வாசகரை பாடலில்.